ஆண் உறுப்பில் வர புற்றுநோய்ங்கிறது உலகத்திலேயே அதிக அளவில் கண்டுபிடிக்கப்படுறது இந்தியாவில் தான். ஒரு பெண்ணை தவிர நிறையா பெண்கள்கிட்ட உறவு முறைகள் இருந்தால் HPV அப்படின்னு ஒரு இன்ஃபெக்ஷன் வரும். அந்த புகைப்பிடித்தல் அதிகமாகும்போது இந்த மாதிரி புற்றுநோய்களும் அதிகமாகும். ஆண் உறுப்பில் வர புற்றுநோய்ங்கிறது உலகத்திலேயே அதிக அளவில் கண்டுபிடிக்கப்படுறது இந்தியாவில் தான். அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. நமக்கு வந்து ஹைஜீன் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணாமல் இருக்கணும், அதெல்லாம் பிரச்சனைகள். தென் செல்ஃப் அவேர்னஸ், இது மாதிரி ஒரு கட்டி இருக்குது, அந்த கட்டி ஒன்று வந்துச்சுன்னா நான் போய் மருத்துவர் அணுகணும் அப்படிங்கிற அந்த வெட்கம் ஆண்களுக்கு மத்தியில் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு மார்பகத்தில் ஒரு கட்டி இருந்தால் அவங்க இன்னொரு பொண்ணுகிட்ட, அவங்க மாமியார்ட்டையோ அவங்க தங்கச்சிட்டையோ அவங்க அக்காட்டையோ பேசுவாங்க. ஆண்கள் யாரும் பேசுறது கிடையாது. ஸோ இன்னெவிட்டபிளி இந்த மாதிரி இருக்கிற புற்றுநோயெல்லாம் கடைசி ஸ்டேஜில் தான் வராங்க. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து உலகத்திலேயே ஒவ்வொரு புற்றுநோய் ஒவ்வொரு நாட்டில் அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ப்ராஸ்டேட் சுரவி புற்றுநோய் அமெரிக்காவில் ரொம்ப அதிகம், இந்தியாவில் கம்மி. தொண்டைக்கான கேன்சர் இந்தியாவில் ரொம்ப அதிகம், அமெரிக்காவில் கம்மி. இது மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் சில வித்தியாசங்கள் உண்டு. நம்ம நாட்டில் வந்து புகைப்பிடித்தல், புகையிலேயே உண்ணுதல் மற்றும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இந்த புகையிலை சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து ஹெட் அண்ட் நெக் கேன்சர், வாயிலையோ தொண்டையிலையோ புண்ணோ, ஆண்குறியில் புண்ணோ இல்லை நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோயோ ரொம்ப காமனாக ஏற்படுத்தும். ஸோ இந்தியாவில் வந்து ஆண்குறி புற்றுநோய் உலகத்தில் இருக்கிறத விட அதிகம் நம்ம பார்க்குறது.
எவ்வளோ சார் பர்சன்டேஜ் இருக்குது? ஆண்டுக்கு ஒரு தோறும் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டு வராங்க?
அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆண்டுக்கு அதுக்குன்னு சில ஸ்டட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. என்னால் டக்குன்னு ஆன் the head சொல்ல முடியல. அபவுட் 10 per 100,000, அதாவது 100,000 பேரில் 10 பேருக்கு வரும் அப்படிங்கிறத கணக்கு சுமாராக. I think awareness அதிகமாகிடுச்சு. முன்னாடிலாம் வந்து இது மாதிரி இருந்தால் கூட ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டு 9 மாதம் ஒரு வருஷம் கழித்து வருவாங்க. அது இல்லாமல் புண்ணு இருந்தால் உடனே இப்போ வரணும் அப்படிங்கிறதுக்கான அந்த அவேர்னஸ் அதிகமாகிடுச்சு, விழிப்புணர்வு அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே டக் டக்குன்னு முன்னாடியே வர ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள்லாம் முன்னாடி வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போலாம் ஃபஸ்ட்டு செகண்ட் ஸ்டேஜ்லேயே பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முக்கியமான காரணம் விழிப்புணர்வுன்னு நினைக்கிறேன் நான், அதிகமானதை விட. இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, புகைப்பிடித்தல் வந்து நடுவில் பெரிய ட்ராப் ஆச்சு. இப்போ திருப்பியும் புகைப்பிடித்தல் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இளைஞர்கள் மத்தியில் புகைப்பிடித்தல் அதிகமாகுது அப்படிங்கிறதான் நாங்கள் பார்க்குறது. அந்த புகைப்பிடித்தல் அதிகமாகும்போது இந்த மாதிரி புற்றுநோய்களும் அதிகமாகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், கொரோனா காலத்துலேயும் இப்போ அதிக அளவில் புகைப்பிடித்தல் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது, எல்லாமே லாக்டவுனில். திரும்பி புகைப்பிடித்தல் அந்த போதைப் பொருள்களும் அதிக அளவில் ஆகிக்கிட்டு இருக்குது. இதை போல் பழக்கத்தால் ஆண் உறுப்புலையும் புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்கா?
ஆணுறுப்பு புற்றுநோயை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறேன் நான். ஒன்று வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷன், அதனால் வரக்கூடிய புற்றுநோய். அது வந்து பார்த்திங்கன்னா உறவு முறைகள், வந்து ஒரு பெண்ணை தவிர நிறையா பெண்கள்கிட்ட உறவு முறைகள் இருந்தால் HPV அப்படின்னு ஒரு இன்ஃபெக்ஷன் வரும். அந்த HPV infection வந்ததுன்னா அதில் வந்து சில சப்டைப்ஸில் வந்து இந்த ஆண் உறுப்பு புற்றுநோய் வரும். இந்த புகைப்பிடித்த இன்றைக்கி புகைப்பிடிச்சா நாளைக்கு வந்துடும் கிடையாது. இன்றைக்கி பிடிக்கிறது வந்து இன்னும் 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு அது என்னங்கிறத காட்டும். போதைப் பொருட்கள்னால வந்து ஆண்குறி புற்றுநோய் வராதுங்க. அதனால புகையிலைனால வரும், புகைப்பிடித்தல்னால வரும். ஆனால் போதைப் பொருளில் கிடையாது. ஆனால் போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணுறவங்க பெரும்பாலும் தகாத உறவு முறைகள் மற்றும் புகைப்பிடித்தலும் கூடவே இருக்குங்கிறது தான் நாங்கள் பார்த்த அப்சர்வேஷன். ஸோ இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதுவும் இருக்கிறதுனால அந்த இன்சிடென்ட்ஸ் அதுக்கு இன்க்ரீஸ் ஆகுது.
இதுக்குரிய சிகிச்சை முறைகள் என்ன? இவங்க எவ்வளோ நாளில் வந்தாங்கன்னா எளிதாக குணப்படுத்த முடியும்?
ஏர்லி ஸ்டேஜில் வந்தால் குணமாற்ற முடியும். ஏர்லி ஸ்டேஜில் வரணும். உங்களுக்கு வந்து ஆண் குறியில் ஒரு கட்டி தென்படுதா மருத்துவர் அணுகுங்க. அதுக்கு தான் மருத்துவர். இப்போ தமிழ்நாட்டில் highest number of doctor population ratio, நம்மகிட்ட இருக்கிற மருத்துவர்களுக்கு குறையே கிடையாது. இப்போ ப்ரைவேட்லேயும் சரி கவர்மெண்ட்லேயும் சரி என்ன மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உங்கள் மருத்துவர் அணுகுங்க, காட்டுங்க, என்னங்கிறத பார்த்து எக்ஸாமின் பண்ணி பாருங்கள். அப்படி ஏர்லி ஸ்டேஜில் இருந்ததுன்னா குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். குணமாயிடுவாங்க எல்லாருமே. ஆனால் அதுவே வந்து வளர விட்டுட்டாங்க, அங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற லிம்ஃப் நோடுன்னு சொல்லுவோம், அதாவது நெறிக்கு போயிடுச்சுன்னா அதுக்கான குணப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் குறையும். அப்போ கூட குணப்படுத்த முடியும், பட் வாய்ப்புகள் குறைவு. அதுவே அங்கேருந்து கிளம்பி மற்ற உடம்புகளை மற்ற இடத்துக்கு போயிடுச்சுன்னா குணப்படுத்துறது கஷ்டம். அவங்க வாழ்க்கையை நெறிப்படுத்தலாமே ஒன்று குணப்படுத்த முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பில் நிறைய புற்றுநோய்கள் இருந்தாலும் அவங்க எப்படி செல்ஃப் எக்ஸாமின் பண்ண முடியும்? வெறும் கட்டியை மட்டும் பார்த்துட்டு வந்தால் போதுமா?
ஆண் ஒரே வகையான புற்றுநோய் SCC தான் காமனஸ்ட். மற்றபடி ரேராக ஒரு 2-3 இருக்குது, அதெல்லாம் விட்டுடலாம். நம்ம SCC தான் காமனஸ்ட், ஸ்குவாமஸ் செல் கார்சினோமாங்கிறது. என்ன செல்ஃப் எக்ஸாமினேஷன், மார்பகத்தை வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பாருங்கன்னு பெண்களுக்கு சொல்கிற மாதிரி, நீ குளிக்கும்போது உன்னோட ஆண் உறுப்பை பார்த்து அந்த முன்தோலுக்கு பின்னாடி இழுத்து அது அங்கே ஏதாவது கட்டி இருக்குதா, சிகப்பாக ஏதாவது தெரியுதா அப்படின்னு நீ பார்த்தேன்னா அது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மருத்துவர் அணுகணும். இது ஒன்று. இரண்டாவதாக அதே நேரத்தில் விரைப்பையும் செக் பண்ணி பார்க்கணும். டெஸ்டிகுலர் கேன்சர், உள்ளார இருக்கிற விரைலையும் புற்றுநோய் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. அதையும் ஸோ ஆண் குறி மற்றும் ஆண் விரை 3 மாதத்துக்கு ஒரு முறை குளிக்கும்போது தானே பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நம்ம எல்லா பசங்களுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் நம்ம.
என்ன இப்போ மார்பக புற்றுநோய் பற்றி அரசு மருத்துவமோ நம்ம மருத்துவர்களோ நிறைய அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறோம். இதை பற்றி எந்த அவேர்னஸும் க்ரியேட் பண்ணலை.
அது காரணம் என்ன நான் நினைக்கிறேன்னா, இந்த ஆண்களுக்குரிய புற்றுநோய் வந்து மார்பக புற்றுநோயை விட கம்மி.
அப்படிங்கிறதுனால ப்ரையாரிட்டைஸ் பண்ணல, புரியுதுங்களா? இப்போ வந்து சர்வைக்கல் கேன்சர், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ரொம்ப அதிகம். அதனால் வந்து கவர்மெண்ட்டில் அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க, அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆண்குறி புற்றுநோய் அதை கம்பேர் பண்ணால் பன்மடங்கு கம்மி, ஓகேங்களா? அதனால் வந்து அவ்வளோ ப்ரையாரிட்டைசேஷன் இல்லை. ப்ரையாரிட்டைசேஷன் இல்லைன்னா கூட ஆண்குறியும் ஆண் விரையும் நீங்களே 3 மாதத்துக்கு ஒரு செக் பண்ணிக்கங்க. அது மாதிரி இது மாதிரி ஒரு பொது வழிமுறையாக நம்ம சொல்கிறதுல என்ன தவறு இருக்குது? நான் என்னோடய தொலைக்காட்சி இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கேன், இப்போ உங்களோட சேனல்லையும் சொல்கிறேன். இது மாதிரி நம்ம பொதுமக்களுக்கு சொல்லி அதை வந்து 4 பேர் கேட்டு அதை 4 பேருக்கு சொல்கிறதுனாலே போதுமே. இது தனியாக ஒரு கவர்மெண்ட்டு தான் இதை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு அவசியம் கிடையாது. நம்ம பொதுமக்களை நம்மளே இதை செய்யலாமே.
சார், இப்போ ஆண்குறியில் புற்றுநோய் வரும்பொழுது சிறுநீரகங்கள் பாதிப்படைய ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அதுபோல் சிறு ஒரு நேரத்தில் ஏதாவது வேறு ஏதாவது தொற்று நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குமா?
ஆண்குறி புற்றுநோய் அந்த யூரின் வர பாதையை சுத்தமாக அடைச்சி போடுச்சுன்னா அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அது ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கும், நம்பர் 1. ஆனால் அந்த அடைப்பு மைல்டாக இருந்தால் கூட சிறுநீரக தொற்று வரும், இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு உள்ளது. ஸோ அதுவே வந்து எனக்கு ஒரு 2 பேஷண்ட் வந்து அது மாதிரியே ப்ரெசென்ட் ஆனாங்க. இன்ஃபெக்ஷன் வந்து நாங்கள் செக் பண்ணி பார்த்தோன்னா அங்கே புற்றுநோய் இருந்துச்சு. கேட்டோம், ஏங்க நீங்கள் சொல்லலை அப்படின்னா, அது மாட்டுக்கு புண்ணு தானங்க இருந்துட்டு போகுதுங்க அப்படின்னாங்க. ஸோ நம்ம பொதுமக்களோட விழிப்புணர்வு அவ்வளோ நிலைமை. புற்றுநோய் அப்படிங்கிறத வந்து பயப்படுறதை விட்டுட்டு, புற்றுநோய்ங்கிறது ஒரு மருத்துவ பிரச்சனை, அதை நான் ட்ரீட் பண்ணணும், ட்ரீட் பண்ணால் நான் நல்லா இருப்பேன், என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற உணர்வு வரணும். எப்போ பாரு வந்து டாக்டர் புற்றுநோய் வந்துருச்சா, இது மாதிரி ஒரு புற்றுநோய் வந்தாலே ஒன்று எனக்கு நோயே வரக்கூடாதுன்னு ஒரு வேண்டுதல், இல்லை நோய் வந்தால் என்னை விட்டு ஓடி போயிடுங்கிற வேண்டுதல். இது ரெண்டுமே தவறான அப்ரோச். யாருக்குமே நோய் வராமல் இருக்க முடியாது. நோய் வருதுங்கிறது மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே ஏதோ ஒரு நோய் வந்து தான் போகும். ஒரு என்ன கையில் அடிபடும், காலில் அடிபடும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வந்து போகும். ஆனால் அதெல்லாம் வந்து நொந்து போகாமல், சரி இது வந்துருச்சு நான் எப்படி டீல் பண்ணி நல்லாக போகிறேன் அப்படிங்கிற ஒரு அப்ரோச் இருக்கிறது, பாசிட்டிவாக இருக்கிறது நல்லாயிருக்கும். இந்த பாசிட்டிவிட்டி இப்போ வந்து நிறைய குறைஞ்சிருச்சு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தவறாக எடுத்துக்கூடாது, நம்ம இணையதளம், இன்டர்நெட்டு, கூகுள், இதில் அவங்களே ஏதாவது படித்து விட்டுறாங்க. படிச்சுட்டு அதில் ஏதாவது ஒன்று படிச்சுட்டு ஓஹோ இப்போ என்னோடய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திடுறாங்க. இதெல்லாம் ஒரு தவறான அப்ரோச். அதுக்கு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா, நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் மருத்துவர்கள் என்ன குறை இருக்குது, மருத்துவரை போய் அணுகி அவங்ககிட்ட ஒரு டவுட்டை கேட்டிங்கன்னா அவங்க கிளியர் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ என்னோடய பொதுமக்கள் வேண்டுதல்னா, ஒன்று எனக்கு ஒன்றுமே வராமல் இருக்கணும்னு வேண்டுறதை விட்டுட்டு எனக்கு வந்தால் நான் நல்லா ஆகணுங்கிறத அந்த எண்ணத்தை கொண்டு வரணும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரண புற்றுநோய்க்கு நம்ம ஹீமோதெரபி வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இதுக்கு சிகிச்சை முறைகள் எப்படி இருக்கும்?
இது எல்லா புற்றுநோய்க்கும் கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கிடையாதுங்க. அதாவது ஒவ்வொரு புற்றுநோய்க்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. சில புற்றுநோய்க்கு அறுவை சிகிச்சை தான் முறையாக இருக்கும். சில புற்றுநோய்க்கு கதிர்வீச்சு முறை, ரேடியேஷன் இருக்கும். சில புற்றுநோய், அதாவது ரத்த புற்றுநோய்னு சொல்லுவோம், அதுக்கெலாம் வந்து கீமோதெரப்பி தான் ஃபஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் அது அதுக்கு வேறு வேறு விஷயங்கள். ஆண்குறி புற்றுநோய்க்கு முதன் சிகிச்சையாக இருக்கிறது வந்து அறுவை சிகிச்சை தான். அறுவை சிகிச்சையில் வந்து ஆண்குறியை ஃபுல்லாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கட்டியை மட்டும் எடுத்து ஆண்குறியை ப்ரிசர்வ் பண்ண முடிஞ்சாலும் பண்ணிடலாம். அப்படி பண்ணால் அவங்க நார்மலாக ஃபங்க்ஷன் ஆவாங்க, ஒரு ஆண்மையாக இருப்பாங்க நார்மலாகவே. ஸோ அந்த மாதிரி அந்த மருத்துவர் அணுகி எது சரியான மருத்துவ முறையோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஆண்குறி புற்றுநோய்க்கு முதன்மையான மருத்துவ முறைங்கிறது வந்து அறுவை சிகிச்சை தான். ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ், எல்லா பார்க்கும் பரவினா மட்டும்தான் கீமோதெரப்பி வரும்.
மற்றபடி ஏதோ பாதிப்பு இருக்காது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து.
ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தேன்னா நல்ல குணமாயிடுவாங்க, நல்ல குணமாயிடுவாங்க.